ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் பார்த்தீங்கன்னா சென்னை புழல் பகுதியில் இருக்கிற கரியமாணிக்க கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஊரோட பேர் பார்த்தீங்கன்னா முதல்ல புழலூர் அப்படின்றத தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் புழல் அப்படின்னு மாறி இருக்கு. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்கு. குபேரன் பூஜை செஞ்ச இடம் அப்படின்ட்டும், இந்த கோயில் உள்ள இருக்கிற 7 மச்சங்களை பார்க்கறது மூலயமா பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க அப்படின்ட்டும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பும் இருக்குது. ஹயக்ரீவர் இருக்கார் இந்த கோயிலில். நிறைய பேர் வந்து ஏலக்காய் மாலை வந்து எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. அதனால தன்னுடைய குழந்தைங்க இன்னும் நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெருமாள் கோயிலில் எதுக்காக இந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டதுன்னு கேட்கும்போது நவகிரகம் இல்லாததுனால இந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த கோயிலோட பின்புறம் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் இருக்கு. மார்கழி சொர்க்கவாசல் திறப்பப்ப இந்த கோயிலில் அவ்வளோ விமர்சையாக பண்ணுவாங்க. சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி கண்டங்கி தேவர் அப்படின்னு ஒரு குறுநில மன்னர் இந்த ஊரை ஆட்சி செஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து ஒரு பேரரசர் இந்த ஊரை அபகரிச்சதுனால அந்த குறுநில மன்னர் வந்து தன்னுடைய இஷ்ட தெய்வமான சூரிய பகவானையும் தன்னுடைய குலதெய்வமான பெருமாளையும் வணங்கிட்டு, இந்த மாதிரி நான் போரில் ஜெயிச்சேன் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து கோயில் கட்டுறேன் அப்படின்னு வேண்டிட்டு போகிறாங்க. தன்னுடைய யானை படையை வச்சுட்டு எடுத்துட்டு போகிறாங்க. போரில் வெற்றியும் பெற்றுடுறாரு. அதுக்கப்புறம் பெருமாளுக்கு வந்து கோயில் கட்டுறாங்க. கரி அப்படின்னா யானை அப்படின்னும், மாணிக்கம் அப்படின்னா சூரியன் அப்படின்றதுனால கரிய மாணிக்க பெருமாள் அப்படின்னு இந்த பெருமாளுக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஓவியங்கள்லாம் அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. நரசிம்மருடைய சிற்பம், பெருமாள் பாற்கடலில் இருக்கிற மாதிரி இருக்கிற சிற்பம் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாமே ஒரு உயிருள்ள ஒரு ஓவியமாக பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி பழமையான கோயில்கள் பற்றின வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த கோயிலில் பார்க்கலாம்.